ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தென்னாப்பிரிக்க குடியரசின் முன்னாள் ஜனாதிபதி தபோ பெக்கி இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இலங்கைக்கு இதுவே தனது முதல் விஜயம் எனவும் கடந்த காலங்களில் இலங்கையின் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தில் ஆர்வமாக இருந்ததாகவும் கூறிய முன்னாள் ஜனாதிபதி பெக்கி இலங்கைக்கு வருகை தந்தது தமக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விடயம் எனவும் இந்த சந்திப்பில் தெரிவித்துள்ளார். திருகோணமலை கந்தளாய் பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சுற்றுலா பஸ் இன்று வெள்ளிக்கிழமை விபத்துக்குள்ளாகியது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சுற்றுலா பஸ் வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மின்கம்பத்தின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது பஸ்ஸின் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது குழந்தை ஒன்றின் எண்புக்கூடு உட்பட 3 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் புதிதாக மீட்கப்பட்டுள்ளன. இதுவரை செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து 22 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் மட்டும் இயக்கப்பட்டு வந்த யாழ்ப்பாணம் முதல் கல்கிசை வரையிலான குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை எதிர்வரும் 7ஆம் திகதி முதல் தினசரி சேவையாக விரிவாக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் பிரதான ரயில் நிலைய அத்தியட்சகர் டி பிரதீபன் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மற்றும் துறைசார் தரப்பினரின் கோரிக்கைக்கு அமைவாக இந்த சேவை தினசரி அடிப்படையில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் சேவைக்கான ஆசன முற்பதிவுகளை அடுத்த சில நாட்களில் ரயில்வே திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை காலை 5:45 மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி புறப்பட்ட யாழ்தேவி ரயில் எதிர்வரும் 7ஆம் திகதி முதல் காலை 6:35 மணிக்கு புறப்படும் எனவும் யாழ்ப்பாணம் பிரதான ரயில் நிலைய அத்தியட்சகர் ரி பிரதீபன் தெரிவித்துள்ளார். பூச சிறைச்சாலையில் தற்கொலைக்கு முயன்ற கைதி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சிறப்பு பிரிவு குற்றவாளிகளை வைத்திருந்த அறையில் குறித்த கைதி தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தூக்கிட்டு உயிர் மாய்க்க முயன்றுள்ளார். இதன்போது சிறை அதிகாரிகள் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீன்பிடிக்க முற்பட்ட போது தவறுதலாக கிணற்றில் விழுந்த சிறுவன் உயிரிழந்த சம்பவம் நேற்று மாலை அச்சுவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அச்சுவேலி தோப்பு பகுதியில் தோட்டத்திற்கு நீர் இறைப்பதற்காக பாட்டனுடன் சிறுவன் சென்ற வேளை பாட்டன் நீரை இறைத்துக் கொண்டிருந்த போது வளர்ப்பு மீன் பிடிப்பதற்காக வாளியை கிணற்றில் இறக்கிய வேளை சிறுவன் கால் தடுமாறி கிணற்றுக்குள் வீழ்ந்து உயிரிழந்துள்ளான். சம்பவத்தில் தோப்பு பகுதியைச் சேர்ந்த 10 வயதுடைய பிரதீபன் தர்சன் எனும் சிறுவன் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பங்களாதேஷ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டத்தின் போது தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக இலங்கை அணி துடுப்பெடுத்தாடியது. இந்த நிலையில் இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான பெத்தும் நிசங்க 151 ஓட்டங்களை கடந்துள்ளார். முன்னதாக இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலும் அவர் 150 ஓட்டங்களை கடந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.